இன்னிலேருந்து ஒரு மாதத்துக்கு நான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா என் மாமியார் ஊர்லேருந்து வருது. மாமியார் அப்படின்னா அருணுடைய அம்மா கிடையாது, என்னுடைய உடன்பிறப்பு. வீட்டுக்கு வந்தால் இதை ஏன் அப்படி பண்ணுற, இதெல்லாம் ஏன் இங்கே போட்டு வச்சிருக்கேன்னு சும்மா நைன் நைன் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கும். ஆனால் என் மாமியார்லாம் தங்கம், அவங்களாம் எதுவுமே என்ன கேட்க மாட்டாங்க. என் அம்மாவும் என் தங்கச்சியும் மட்டும் தான் சும்மா நைன் நைன் ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரையும் மட்டும் நான் மாமியாராக தத்து எடுத்துக்கிட்டேன். வந்ததுமே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இன்டர்ன்ஷிப் விஷயமா வெளியே போகணும்னு சொல்லியிருந்தா சமையல் பண்ணிட்டு போய் கூட்டு வரலான்றதுக்குள்ள பஸ் இறங்கி பாதி தூரம் அவளே வந்துட்டான். வரும்போது உனக்கு நான் சோறு போடுறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுக்குட்டியை கூட்டுருப்பா போல இருக்கு. அதுவும் கூட வந்து வெளியே நிற்கிது. அண்ட் என்ன இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக ஒரு சர்ப்ரைஸ்மே வச்சிருந்தா. நான் வந்து கெஸ் பண்ணிட்டேன் அது வந்து டாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. நான் இதை டச் பண்ணி பார்க்கும்போது கெஸ் பண்ணிட்டேன் இது பொம்மை தான் வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு. ஆனால் ஏதாவது குழந்தை பொம்மை போல இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணேன். பட் அவன் வந்து தஞ்சாவூர் பொம்மை அப்படின்னு சொல்லியிருந்தான். நான் வந்து டான்ஸ் ஆடும்ல அந்த தஞ்சாவூர் பொம்மை தான் பார்த்துருக்கேன், இது பார்த்ததில்ல. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே டோட்டலாக இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். நான் ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டு இருக்கேன். எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க இந்த பொம்மையை பார்த்துட்டு.
ஏன்டி பாப்பா, என்னடி அது மூஞ்சி முகம்லாம் தெரியல, கை கால் இல்ல.
ஸோ க்யூட், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குல்ல. அருண் வந்ததுமே நான் அவங்ககிட்ட காமிச்சேன்னா யார் வாங்கிட்டு வந்தது அப்படின்னு கேட்டவங்களுமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களா. சிவா தான் வாங்கிட்டு வந்தா அப்படின்னு சொன்னது. இதை தூக்கி நான் மீன் தொட்டிக்குள்ள வைக்க போறேன்னு பெணாத்திட்டு இருந்தான். அப்புறம் என்ன நினச்சான்னு தெரியல, வீடு கட்டி வச்சிருந்தோம் இல்லையா, இதுக்குள்ளே இருக்கட்டும் கொஞ்சம் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தூக்கி வச்சுட்டான்.